இங்கே பாருங்க, நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி காடுலாம் கிடைக்குமா என்னான்னு சொல்லிட்டு தெரியல. என்னோட நேரமோ என்னமோ தெரியல. மக்காசோள தட்டை தவிர மீதி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் டப்புன்னு அந்த பெல் பட்டனை தட்டி விட்ருங்க நண்பா. அதாவது சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அப்பப்போ இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக வீடியோ போடுறதெல்லாம் உங்களுக்கு வரும். நீங்களும் இந்த மாதிரி புதுசு புதுசாக ஏதாவது பார்க்கலான்னு வச்சுக்கோங்களேன். ஓ அப்பா, மக்காசோள காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுத்தமான ஏரிக்குள்ள காட்டுக்காரர் வந்து இந்த இடத்துல வரப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிறாரு. வரப்பே பார்த்தீங்கன்னா சத்தியமாக ஒன்றுமே தெரியல. என்ன காடோ இது. சீரியஸாக வண்டி டாப்புக்கு மேலே இருக்குங்க பாருங்க. நான் உக்காந்துருக்கிறதுக்கு மேலே இருக்குது. 63 ஹெச்பியே என்ன சங்கதின்னு கேட்குது, புரியல. நானே பாருங்க கிளர்ச்சியில் ஃபுல்லாக காலை வச்சு வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். போய் க்ரெஷரே லோட் ஆகுது நண்பா. ஐயோ அப்பா சாமி, இங்கே பாருங்க எத்தாசோடு கட்டை. என் கை உரப்பு இருக்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் பிளேடு எப்படி அறுக்குமோ தெரியல. எத்தனை பிளேடு உடச்சிட்டு போகிறனோ தெரியல. கருமம் கருமம் ஒன்றுமே தெரியல. குருட்டான் போகல. இது ஓட்டுறதுக்கு கம்முன்னு நாட்டு சோள தட்டே ஓட்டலாமான்றது நண்பா. அந்த அளவுக்கு தட்டு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல மட்டை போட்டு இருக்குதுன்னே மட்டை வந்து கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் ஒரே ஈக்குவலாகவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இப்படி போயிட்டு ஆரம்பித்த இடம் அந்த பனை மரத்துக்கு அந்தரால கொஞ்சம் 3 டைமு க்ரெஷர் லோடு எடுத்துட்டேன். அப்படியே இந்த கை உரப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டையுமே அடியில் இருக்குது நண்பா. இந்த மாதிரி யாராவது காடு ஓட்டி இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அவ்வளோதான், ரீலரும் நின்றுக்குச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் பூட்டை வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஊக்கமாக தான் இருக்குது. பூட்டை எந்த அளவுக்கு ஊக்கமாக இருக்குதோ அந்த அளவுக்கு செடி கொடிகளும் ஊக்கமாகவே இருக்குது.
என்ன இது நின்றுச்சு? ஐயோயோ டாமி எந்திரி, உன்னைய நம்பி தான் பொழப்பு ஓடுது. ஐயோ அப்பா, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. டாமி அப்பப்போ தலையை தொங்கிடுது நண்பா, ஒன்றுமே பண்ண முடியல. எல்லாம் அரியம்பி கிரியம்பி எல்லாம் பிச்சுக்கிட்டு போகுது, அடி பிச்செறியுது நண்பா. எப்படியும் போனால் இன்னைக்கு எல்லா அரிகம்பியும் மாற்றி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த வயலெல்லாம் ஓட்டி முடிச்சுட்டு அவ்வளோதான். பெப்ப தலை தொங்கிடுது. ஐயோ அப்பா, உங்களுக்கு இந்த வயலை பூரா ஓட்டி முடிச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன் நண்பா. சார், என் வண்டி நாட்டு சோளத்தட்டு கூட இப்படி ஓட்டியிருக்காது. எல்லாம் சிக்கிச்சு. ஐயோ வெறியாவது, என்ன பண்ணுறது, வந்தாச்சு. இதுக்கு தான் ஒரு ஆளை விட்டு முன்ன ஃபீல்டை பார்க்கணும் அப்படிங்கிறது. சைஸாக அப்படியே ஓடி இருந்திருப்பேன். வந்து உள்ளே மாட்டிக்கிட்டேன் என் நேரம், அவ்வளோதான். ஏதோ பிடுங்கிருச்சாடுறா கருமாந்திரம். என்ன உடஞ்சதோ மனுஷனுக்கு டென்ஷன் ஆகுது நண்பா. கீழே இறங்கி போய் பார்க்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது, ஏதாவது பூச்சி புழு இருந்துருமா அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே இப்போ தான் கை உடைய மண்டை உடையன்னு ஏகப்பட்ட வீரத்தழும்புகள் உளுந்துக்கிட்டே இருக்குது நமக்கு. பெல்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா எதுவும் மாட்டலை. ஐயோ அப்பா, சரியான டைட்டாக இருக்குது. கருமண்டா, இந்த மாதிரியெல்லாம் நமக்கு மட்டும்தான் சிக்குமா? சார், ரிவேஸில் சுற்றினா நம்ம சுற்றுனா மட்டும் சுற்றாது. இப்படி ரிவேஸில் சுற்றினா அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் வழுவிக்குமோ ஒரு நம்பிக்கை தான். இன்னும் கொஞ்சம் வரணுமா இருக்குது. மாதிரி இங்கே பாருங்க கருமாந்திரமா. மனுஷனுக்கு எப்படியெல்லாம் சோதனை வருது.
எல்லாம் சிக்கிக்குதுண்ணா. ஆமாம், வெறும் மக்காச்சோளத்தை தவிர எல்லாமே இருக்குது மீதி. சரி, அப்படியே போய் ஓட்டுவோம். முருகா, நீ தான் சாமி காப்பாற்றணும். ஏன் இந்த சோதனை? பார்க்கலாம், அப்படியே ஓட்டி பார்ப்போம். வாங்க, அப்புறமேட்டு பேசிக்கலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே நண்பா, கொஞ்சம் எல்லாம் வயலை சுற்றி ஒரு சுற்று வந்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேன்.